என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் அம்மா வாராகி உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். அம்மா சொல்வதை சற்று கவனமாக கேள், அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. இந்த வாராகி அம்மா உனக்காக சொல்கின்ற வாக்கினை கேட்டு முடித்த அரை மணி நேரத்திற்குள் உனக்கு சொந்தமான நீ உயிராக நேசிக்கின்ற உன்னுடைய அந்த உறவிடமிருந்து உனக்கு அழைப்பு வரும். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா சொல்லும் வாக்கினை நீ உன் மனதில் குறித்து வைத்துக்கொள். ஏனென்றால் நாளை அம்மா வாராகி இப்படி சொன்னார்களே, அது நடக்கவில்லையே என்று வருத்தப்படக்கூடாது. உயிரான ஒரு உறவு என்று உன் அம்மா நான் சொல்லி இருக்கின்றேன். அப்படி என்றால் உண்மையாக என் பிள்ளை உன் மீது நல்ல எண்ணம் உள்ளவர்கள், உனக்கு நல்லதை மட்டும் நினைக்கக்கூடியவர்கள் உன்னை சுற்றி எப்போதும் இருக்கின்றார்கள் என்ற உண்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு உறவிடமிருந்து உனக்கான அழைப்பு எண்ணி அரை மணி நேரத்திற்குள் வரும் என்று உன் அம்மா வாராகி நான் சொல்லி இருக்கின்றேன். என் தங்கப்பிள்ளையே, இன்று முழுவதும் உனக்கான நேரம் உள்ளது. இந்த தருணத்தில் நீ ஆவலுடன் எதிர்பார்க்கின்ற உனக்கு உயிரான அந்த உறவிடமிருந்து உனக்கு அழைப்பு வந்துவிட்டால் சர்வ நிச்சயமாக என்னை விட இந்த வாழ்க்கையில் யாரும் மகிழ்ச்சியாக வாழவில்லை என்று என் பிள்ளை நீயே சொல்வாய். அந்த அளவிற்கு நீ அந்த உறவின் மீது அளவு கடந்த அன்பை வைத்திருக்கின்றாய். எந்த சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நீ அந்த உறவை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. ஆனால் இப்பொழுது இருவருக்கும் இடையே மிக பெரிய இடைவெளியாக இருக்கிறது. தவறுகள் யார் பக்கம் என்று சொல்வது மிகவும் கடினமான ஒரு விஷயம். அவ்வளவு எளிதாக கண்டுபிடிக்க முடியாது. என் அன்பு குழந்தையே, முன்பெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் பெரிதாக தோன்றியது கிடையாது. அப்படி ஒரு வேளை பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் தெளிவாக வெளியே தெரிவதில்லை. அப்படி இருக்கும்போது இப்பொழுது உள்ள பிரச்சனைகளை எல்லாம் பார்த்தால் நமக்கே மனது மிகவும் வேதனையை கொடுக்கிறது அல்லவா? அப்படி இருக்கின்ற இந்த தருணத்தில் உன் அம்மா வாராகி அந்த உயிரான உறவிடமிருந்து உனக்கு அழைப்பு வரப்போகிறது என்று சொல்கின்றேன் என்றால் சர்வ நிச்சயமாக என் பிள்ளையின் வாழ்க்கை ஏதோ ஒரு நல்ல விஷயம் உன்னை சுற்றி நடக்கப் போகிறது என்ற விஷயத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஏதோ ஒரு மகிழ்ச்சி உன் கரங்களில் வந்து சேரப்போகின்றது என்ற விஷயத்தை நீ உணர வேண்டும் அல்லவா? அதுபோலத்தான் உன் அம்மா நான் இன்று சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் மனதிற்கு மிகவும் ஆறுதலை கொடுக்கும், மன அமைதியை கொடுக்கும்.
எதிர்பார்த்த ஒரே ஒரு அழைப்பிற்காக என் குழந்தை நீ காத்திருந்த காத்திருப்பிற்கு கிடைத்த சரியான பலன்தான் இது என்பதை நீ முதலில் உணர வேண்டும். நமக்கே நன்றாக தெரியும், நமக்கு உயிரான அந்த உறவு வாழ்நாள் முழுவதும் நம்மோடுதான் பயணிப்பார்கள் என்று. எந்த சமயத்திலும் அவர்கள் முகம் கோணாமல் மன நிறைவோடு, மனதில் நல்ல எண்ணத்தோடு நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் என் தங்க பிள்ளையே, இந்த உறவானது உன்னை பற்றி தன் மனதில் நினைக்கிறதா இல்லையா என்பதுதான் முதலில் உன்னுடைய கேள்வி. என் அன்பு குழந்தையே, அம்மா சொல்கின்றேன் கேள். உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற உண்மை எதுவென்று இந்த வாராகி அம்மாவிற்கு நன்றாக தெரியும். அதனால்தான் இந்த உறவை பற்றிய உண்மையை உன்னிடம் சொல்வதற்காகத்தான் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். சற்று பொறுமையாக கேள். சர்வ நிச்சயமாக இந்த உறவு உன் மீது அதிகமான அன்பை வைத்திருக்கிறது. அதனால்தான் இன்னும் அரை மணி நேரத்திற்குள் அவர்களிடமிருந்து உனக்கு அழைப்பு வரும் என்று இந்த வாராகி அம்மா உறுதியாக உன்னிடம் சொல்கின்றேன். அவர்கள் உன் மீது உண்மையான அன்பை வைத்திருப்பதால் தான் உன்னிடம் மனம் விட்டு பேசுகின்ற சூழ்நிலை வரப்போகிறது. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா சொல்கின்ற ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, ஒரு உறவானது உண்மையான அன்பை காட்டும் உறவுதானா, இல்லை எப்பொழுதுமே எல்லோரையும் போல சாதாரணமாக பழகக்கூடிய உறவுதானா என்று. இந்த உறவு அன்போடு பின்னி பிணைக்கப்பட்ட ஒரு உறவு. அன்பு என்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் அதிகமாக உள்ளதினால்தான் மீண்டும் அவர்களை நீ சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பை உனக்கு கொடுத்திருக்கின்றேன் என்ற விஷயத்தை நீ ஒரு நாளும் மறக்கக்கூடாது. என் செல்ல குழந்தையே, நீ இப்போது உன் மனதில் தேவையில்லாத விஷயங்களை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்றால் எந்த நேரத்திலும் உனக்கான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேராது என்ற விஷயத்தை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எப்போதும் நீ விரும்பிய எந்த ஒரு விஷயமும் உனக்கு நிறைவேறவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உறவுகள் உனக்கே தெரியாமல் உனக்காக எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு விஷயங்களும் இதுநாள் வரை உன்னை உயர்வோடு வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. அதாவது என் குழந்தை, நீ எந்த அளவிற்கு அவர்களை உயிரான உறவு என்று நீ நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயோ அதே அளவிற்கு அவர்களும் உன்னை உயிராக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று உன் அம்மா வாராகி நான் சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நாம் எதிர்பார்த்த வாழ்க்கை எப்போதும் நமக்கு ஒரு நிலையான அன்பை கொடுக்கிறது என்றால் அந்த அன்பு எப்போதும் உனக்கான உண்மையான அன்பு என்று நீ உறுதியாக இருந்துவிட்டால் நீ நினைத்த நேரத்தில் உன்னை தேடி நீ இருக்கும் இடத்திற்கே வந்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வாராகி அம்மாவை நீ எப்போது மனதில் நினைக்கின்றாயோ அப்போது உன் அம்மா வாராகி உன் மீது உண்மையான அன்போடு உன்னை தேடி வருகின்றேனோ அதுபோலத்தான் உன்னுடைய உண்மையான உறவு, உண்மையான அன்பு நிச்சயமாக உன்னை தேடி வரும். வாழ்க்கையில் நீ இழந்த நிம்மதி உனக்கு கிடைக்கும். இங்கு எல்லோருடைய வாழ்க்கையும் இதே நிலைதான் உள்ளது. நாம் விரும்பிய எந்த ஒரு விஷயமும் நமக்கு கிடைக்கவில்லை. நாம் விரும்பிய வாழ்க்கை நமக்கு நல்லபடியாக அமையவில்லை என்று எத்தனையோ பேர் வாழ்க்கையில் எப்போதும் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வாழ்க்கையில் எல்லோருக்குமே தான் விரும்பிய விஷயங்கள், தான் விரும்பிய வாழ்க்கை என்று எல்லாவற்றையும் அடைந்துவிட வேண்டும் என்று நினைக்கும் போதுதான் அதை அடைவதற்கு தான் எப்படிப்பட்ட முயற்சிகளை செய்ய வேண்டும் என்று புரிவதில்லை. இந்த வாராகி அம்மா நான் உன்னிடம் சொல்கின்ற இந்த வார்த்தைகள் உனக்கு புரிகிறது என்றால் சர்வ நிச்சயமாக நீ எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயிராக நேசிக்கும் உறவை பற்றி எப்பொழுதுமே அடுத்தவர்களின் பேச்சை கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த ஒரு தவறான முடிவையும் எடுத்துவிடக்கூடாது. உனக்கு அவர்களை பற்றி எண்ணங்கள் உனக்கு அதிகமாக வருகிறது என்றால் அதே தருணத்தில் அவர்களோடு வாழ்ந்த வாழ்க்கை, அவர்களோடு பேசிய ஒவ்வொரு வார்த்தைகள் என்று பல நல்ல விஷயங்கள் உனக்கு ஞாபகம் வருகிறது என்றால், அதுவும் உனக்கு அதிகமான ஞாபகத்தை கொடுக்கிறது என்றால், இந்த உலகம் அதே தருணம் அவர்கள் மனதிலும் அதே எண்ணங்களை கொடுத்து உன்னுடைய இந்த வாழ்க்கையில் அவர்களே உன்னை தேடி வருவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும் என்ற விஷயத்தை நீ உணர வேண்டும்.
என் அன்பு குழந்தையே, நமக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் உன்னை எப்போதும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்ற விஷயத்தை நீ உணர்ந்து விட்டாயானால் எப்பொழுதுமே நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள், பல நல்ல திருப்பங்கள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கும். நீ விரும்பிய உன்னுடைய உறவிடமிருந்து உனக்கு அழைப்பு வந்துவிட்டது என்றால் அதற்கு பிறகு நம்முடைய இந்த வாழ்க்கையில் எதையும் பெரிதாக எதிர்பார்க்க மாட்டேன் என்று சொல்வதோடு மட்டும் அல்லாமல் அந்த உயிரான அன்பான உறவிடமிருந்து உனக்கு வருகின்ற அந்த அழைப்பு இனி ஒருபோதும் உன்னை விட்டு விலகாமல் உன்னை தொடர்ந்து வர உன்னால் முடிந்த அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ அவர்களோடு நீ பகிர்ந்து கொண்டு வாழ வேண்டும். என் அன்பு குழந்தையே, நாம் நினைத்த ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் உனக்கு தெய்வம் துணையாக எப்போதும் உன்னோடு இருக்கிறது என்று அர்த்தம். அதே சமயத்தில் ஒரு விஷயம் சற்று காலதாமதமாக நடக்கிறது என்றால் தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையாகவே மாறிவிட்டார்கள் என்று அர்த்தம். இதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயங்கள் ஆனாலும் அது சரியான சமயத்தில் சரியான விஷயங்களோடும் சரியான உண்மையான உறுதியான அன்போடு உனக்கு கிடைத்தால் மட்டும்தான் அது வாழ்நாள் முழுவதும் உன்னோடு நிலைத்திருக்கும் என்ற விஷயத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி இந்த வாழ்க்கையில் உன் அம்மா வாராகி உன்னோடு இருக்கும்போது என் அன்பு குழந்தை, உன்னுடைய இந்த வாழ்க்கையில் உனக்கு சொந்தமான எந்த ஒரு உறவோ எந்த ஒரு அன்போ உனக்கு கிடைக்கவில்லை என்று நினைத்து வருத்தப்படாதே. அப்படி உனக்கு யாரும் உண்மையாக இல்லை என்றால் உனக்கு உன் அம்மா வாராகி துணையாக இருக்கின்றேன். உனக்கான உண்மையான அன்பை நான் உனக்கு கொடுக்கின்றேன். வேதனைப்படாதே. உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். நான் உனக்கு செய்து கொடுக்கும் எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஓம் வாராகித்தாயே போற்றி என்று சொல், நன்மை உண்டாகும்.